விபத்து நடந்து ரத்தம் வருவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது விபத்து வந்து நடந்து உடல்ல இருந்து ரத்தம் வர்றது மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடல் நல குறைவினால இன்னல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாத்திரையை சரியான டயத்துக்கு சரியான முறையில் சாப்பிட்ருங்க. ஒரு நாள் சாப்பிட்றது ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். சரி, இந்த கனவு வந்துட்டால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக வந்து பசிக்கும் போது சாப்பிடணும். நீங்கள் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா கரெக்டாக மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கணும். நீங்கள் வந்து செக்கப் போகிறீங்க அப்படின்னா செக்கப் வந்து சரியான முறையில் போயிட்டு டாக்டர் சொல்கிறது படி ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி உங்களுடைய உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்படாமல் இருக்க உங்களுக்கு அக்கறை தேவைப்படும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம்.